நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 8th social சயின்ஸிலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். அதற்கு முன்பு ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த டெம்ப்ரரி டீச்சர்ஸ்க்கு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு பார்க்காதவங்க நம்மளுடைய TELEGRAM சேனலில் அதோட ஃபார்மேட்டும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் TELEGRAM சேனலோட LINK கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? அதோட நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? கொஸ்டின் ஆன்சர் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். முதல் ஆங்கில மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1767 to 1769. Next, முதல் ஆங்கில மைசூர் போர் முடிவில் நடைபெற்ற உடன்படிக்கை மதராஸ் உடன்படிக்கை. அடுத்த கொஸ்டின், ஹைதர் அலி புற்றுநோயால் இறந்த ஆண்டு 1782. அடுத்தது, இரண்டாம் ஆங்கில மைசூர் போர்கள் நடைபெற்ற ஆண்டு 1780 to 84. அடுத்த கொஸ்டின், மங்களூர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு 1784. இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் முடிந்த பிறகு மங்களூர் உடன்படிக்கை ஏற்பட்டது. சரிங்களா? அடுத்தது, மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1790 to 92. அடுத்தது, நான்காம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு 1799. அடுத்த கொஸ்டின், நான்காம் மைசூர் போர் யார் யாருக்கு இடையே ஏற்பட்டது அப்படின்னா திப்பு சுல்தான், வெல்லெஸ்லி பிரபு. அடுத்த கொஸ்டின், முதல் ஆங்கிலேய மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு பார்த்திங்கன்னா 1775 to 1782. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர். இங்கே டைப்பிங் கொஞ்சம் விட்டுருச்சு. இது வந்து இரண்டாம் ஆங்கில மராத்திய போர் நடைபெற்ற ஆண்டு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா 1803லேருந்து 1805 வரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் கொண்டு வந்த சட்டம் எது? பாருங்கள், மிக மிக முக்கியமான கொஸ்டின். போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியரை கொண்டு வரணும் அப்படிங்கிற கருத்தை முதன் முதல்ல கொண்டு வந்த சட்டம் 1833 பட்டய சட்டம். சரிங்களா? அடுத்ததான் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1861 தான் நிறைவேற்றுறாங்க. அடுத்த கொஷின், 1869இல் ICS தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரதத், பிகாரிலால் குப்தா. சரிங்களா? அடுத்தது ராயல் கமிஷன் நிறுவப்பட்ட ஆண்டு 1912 ராயல் கமிஷன் நிறுவப்பட்டது. அடுத்தது மிக மிக முக்கியமான கொஷின், மத்திய மாகாண அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக காரணமான சட்டம் எது? 1935. இந்த 1935 இந்திய அரசு சட்டம் இன்னும் சொல்லுவாங்க. சரிங்களா? முக்கியமான கொஷின்ஸ் இதில் இந்த மத்திய மாகாண அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவானது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்திய ஆட்சி பணி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. அடுத்ததாக போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதல்ல கொண்டு வந்த சட்டம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மராத்திய போர் ஆண்டு. இதெல்லாமே இந்த ஆண்டுகள் இதெல்லாம் வந்து முக்கியமானது தான். சரிங்களா? ஒரே ஒரு 15 கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே.